அழகானவன், மனதுக்கு இனியவன் என்ற பொருளைக் கொண்டது அபிராம என்ற வார்த்தைகள். கேயூரம் அங்கதம் என்பது தோள்களுக்கு கீழ் கைகளின் மேற்பகுதியைச் சுற்றி அணியக்கூடிய ஆபரணங்கள் ஆகும். முருகவேளின் சக்திவேல் இன்றியமையாத ஓர் அம்சமாக விளங்குகிறது. முருகனது வேல் ஞானசக்தி. வள்ளி தெய்வ யானை முறையே இச்சாசக்தியும் கிரியாசக்தியும் ஆவார்கள். வேல் வழிபாடு முருக வழிபாட்டிற்கு சமமாக கருதப்படுகிறது. சூரனையும் அவனது பலம் பொருந்திய சேனையையும் அழிப்பதற்காக முருகனுக்கு அவனுடைய தாய் பார்வதி தேவி தனது நல்லாசிகளுடன் சக்தி வாய்ந்த ஞானவேலினை கொடுத்தாள். இதனை அருணகிரியார் கொம்பனையார் என்று தொடங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ் பாடலில் பம்பரமே போல ஆடிய சங்கரி வேதாள நாயகி பங்கைய சீபாத நூபுரி கரசூலி பங்கமிலா நீலி மோடி பயங்கரி மாகாளி யோகினி பண்டு சுறாபான சூரனோடு எதிர் போர்க்கண்டெம் புதல்வா வாழி வாழி எனும்படி வீரான வேல்தர என்று முளானே மனோகர வயலூரா என்று அழகுறப் பாடுகிறார் அருணகிரிநாதப் பெருமான்.